என்ன போன் எடுத்தானா? இல்லல்ல. இப்ப போன் எடுக்கலனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவனே திரும்ப கூப்பிடுவான்னு உங்க அப்பா சொன்னாரு. எவ்வளவு நேரம் ஆச்சு? இது வரைக்கும் ஒரு கால் பண்ணானா? என்ன முறைக்கிற? நீ போன் போட்டது எனக்கு தெரியாது நினைச்சியா? நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவனுக்கு போன் போட்டு போட்டு பார்த்து அவன் எடுக்கலன்னதும் கோவமா அங்க போறது இங்க போறது இங்க உட்கார்றது. எத்தனை தடவை போன் பண்ணிருப்ப சொல்லு? எத்தனை தடவை போன் பண்ண?
ஆமா, நான் ஃபோன் பண்ண என்ன இப்போ?
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஆவுன்னா கோவத்தை என்கிட்ட காட்டு.
திவ்யா, உங்க அம்மா சொல்றது கரெக்டு தானே? அருள் ஏன் இப்படி இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கான்? காஃபி ஷாப் விஷயமா நான் அவங்க கிட்ட பேசிட்டு வந்திருக்கேம்மா. அவங்க சீக்கிரமா ஃபைனலைஸ் பண்ண சொல்லி கேட்கறாங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்லணும்ல. இருங்க, நானே அவனுக்கு பேசுறேன்.
இல்லப்பா, நானே அருள் கிட்ட பேசுறேன்.
ஏய் நில்லுடி, எதுக்கு போனை தூக்கிட்டு அங்க போற? எது பேசணும்னாலும் எங்க பேசு.
அப்பா என்னப்பா எல்லாத்துக்கும் இப்படி பண்ண எப்படிப்பா?
இருமா இருமா, நீ போய் பேசுமா, நான் பாத்துக்கிறேன். ஏய் ஏய், உட்கார் உட்காருன்னு சொல்றேன்ல, உட்கார், நம்ம இதை பத்தி பேசலாம், உட்கார்.
என்னங்க உங்களை எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம்.
என்ன இன்னும் வராம இருக்காரு? எங்க போயிட்டாரு இந்த மனுஷன்? ஆளைய காணாமே.
அப்பா வர லேட்டாக லேட்டாக ரொம்ப பயமா இருக்கு. அவரை எப்படி சமாளிக்க போறேன்னே தெரியல.
ஆரம்பத்துல இருந்தே ஏன் தான் இப்படி பயந்து சாகுறீங்களோ தெரியல.
மாப்பிள பயப்படாதீங்க, அதான் நான் இருக்கேன்ல. துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்ல, அழுதவனுக்கு வெக்கம் இல்ல. என்ன சின்ன மாப்பிள, என்ன அமைதியா ஏதோ யோசிக்கிற மாதிரி தெரியுதே?
அது
அப்பாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு பிரைவேட்டா பிளான் பண்றீங்களா? யாரு போன் வந்தோம்னா பரபரப்பா ஓட்டாரு.
ஹலோ.